பருவமழையினுடைய ஆட்டம் இனிதாங்க நம்ம பார்க்க போறோம். இன்றையிலிருந்து படிப்படியாக அந்த மழையினுடைய தீவிரம் கணிசமாக அதிகரிக்க தொடங்கி வரக்கூடிய நாட்களிலும் அதி கனமழைங்கிறது கொட்டி தீர்க்க போது. கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. உங்களுக்காகவே ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கையை பொறுத்தவரை நம்ம அறிவிப்புகளை கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் என்னதான் தொடங்கி இருந்தாலும் இன்னும் எங்களுக்கு ரெட் அலர்ட் கொடுக்குற அளவுக்கு பெரிதா ஒன்றும் மழை இல்லையே அப்படின்னு சொல்லி மேற்கு தொடர்ச்சியிலேருந்து கேட்டிருந்தாங்க. ஒரு பக்கம் கனமழை அவ்வப்போது வந்திருந்தாலும் பெரிதளவுல எங்களுக்கு எதுவும் மழை எதுவும் வரவில்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ அந்த மழையை தான் நம்ம பார்க்க போறோம். அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல ரெட் அலர்ட் கொடுக்கக்கூடிய அளவிற்கு மழையினுடைய தீவிரம் அதிகமாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஆகவே பருவமழை பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல ரொம்பவே தீவிரமாக இருக்கும். ஏற்கனவே இதை பத்தி நம்ம பல நாளா பேசிக்கிட்டு இருக்கோம். நிச்சயமாக ஒரு கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவிற்கு தான் இந்த மழை பொழிவும் இருக்க போது. இனி வரக்கூடிய நாட்களில் தமிழ்நாடு முழுவதும் பரவலாக ஒரு மிதமானதுலேருந்து கனமழை நமக்கு வந்து தீவிரமாக வாய்ப்புகள் இரவு நேரங்களில் இருந்தாலுமே கூட ஒரு 5லிருந்து 6 மாவட்டத்திற்கு மட்டும் இந்த கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது வரப்போகுதுங்க. வருகிற ஜூன் 23 முதல் 26 வரை, அதாவது 23, 24, 25 மற்றும் 26ஆம் தேதிகளில் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி இந்த மாவட்டத்துல கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது பெய்ய தொடங்கிடும். அப்ப இன்றைக்கும் நாளைக்கும் மழை வராதா அப்படின்னா இன்றைக்கும் நாளைக்கும் மழை உண்டு. அது ஒரு கனமழையாக பகுதியா இருக்கும். எல்லா இடத்துலையும் மழை வராது, சில இடங்கள்ல மட்டும் பகுதியான மழை பொழிவா இருக்கும். ஆனா அந்த 23ஆம் தேதியிலிருந்து வரக்கூடிய மழை தான் ரொம்ப ரொம்ப கடுமையாக ஒரு வெள்ளத்தை ஏற்படக்கூடிய அளவிற்கு நமக்கு மழையினுடைய தீவிரம் அதிகமாக இருக்கும். 23, 24, 25 மற்றும் 26ஆம் தேதிகளில் ரொம்பவே தீவிரமான மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சியில இருக்க போகுது அப்படிங்கிறதுனால தயவு செய்து இனி வரும் நாட்கள்ல சுற்றுலா போகாதீங்க அப்படிங்கிற தகவல் வந்து நம்ம சொல்லிடுறோம். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி இங்க மட்டும்தான் வெள்ளப்பெருக்கு வருங்கிறது இல்லை. கொடைக்கானல் பகுதிகளுக்கும் ஆபத்து உறுதி. கொடைக்கானல், பழனி, ஒட்டன்சத்திரம் உள்ளிட்ட பகுதிகள் கூட கனமுதல் மிக கனமழையினுடைய தீவிரத்தை நம்ம பார்க்க தான் போகிறோம். உஷாரா இருந்துக்கோங்க. ஆகவே இந்த சொல்லக்கூடிய தேதிகளை மறக்காம நீங்க குறித்து வைத்துக் கொள்ளுங்க. இந்த தேதியில அதி கனமழையை எதிர்பாருங்க. தமிழ்நாட்டில் மற்ற மாவட்டங்களில் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும் இருக்கும். அப்போ நீலகிரி, கோவையில நிறைய மழை வந்துச்சுன்னா அப்போ மற்ற மாவட்டத்தினுடைய நிலைமை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. சென்னை முதல் திருநெல்வேலி, தூத்துக்குடி வரை இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகளை தவிர்த்து மற்ற பகுதிகள் முழுவதும் பகல்
மற்றும் காலை நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலுமே கூட இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் இந்த கனமழை அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாக தாங்க இருக்கும். அப்போ மற்ற மாவட்டங்கள் நம்ம சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி, அதுக்கப்புறமா நம்ம சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்கள் முழுவதுமாகவே விட்டு விட்டு அவ்வப்போது மிதமானதிலிருந்து கனமழையாக இனி வரும் நாட்கள்ல எதிர்பார்க்கலாம். மழை குறைஞ்சிருமா அப்படின்னா மழையெல்லாம் குறையாது. இன்னும் மழை காத்திருக்கு. கண்டிப்பாக மழை வரும். விட்டு விட்டு மழையானது பதிவாய் கொண்டே இருக்கும். நாள் முழுவதும் மழை வரல அப்படின்னாலுமே கூட ஒரு அரை மணி நேரத்திலிருந்து 1 மணி நேரமாவது நிச்சயம் நம்ம மழையை எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கனமழை உறுதியாகியிருக்கு. ஏன்னா இங்கேயுமே நமக்கு மழை வராமல் போகாது. நிச்சயம் டெல்டா பகுதிகளுக்கும் மழை வர வாய்ப்பு இருக்கு. பகல் நேரங்களில் சற்று வெயிலுடைய தாக்கம் கணிசமாக இருந்தாலுமே கூட இரவு நள்ளிரவில் தான் அடுத்து வரும் நாட்களிலும் மழை காத்திருக்கு. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை இந்த 4 மாவட்டங்களிலும் கனமழை உறுதியாயிருக்கு. ஏன்னா அடுத்து வரக்கூடிய 10 நாட்களும் இந்த தென் மாவட்ட பகுதிகளுக்கு பரவலாக நம்ம கனமழைங்கிறது தீவிரமாகும். அதனால நம்ம நம்பிக்கையோடு இருக்கலாம். மழை பொழிவு அதிகமாகவே இருக்கு. கூடுதல் மழையை நம்ம பார்க்க தான் போகிறோம். இந்த ஜூன் மாதங்களில் ஆரம்பத்தில் சில இடங்களில் நமக்கு மழை குறைவாக வந்தது போல இருந்தாலும் இந்த மாத முடிவில் எல்லா பகுதிகள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்திற்கும் மிகச் சிறப்பான மழை கொடுத்துட்டு தான் அடுத்த ஜூலை மாதத்துக்குள்ள நம்ம போக போகிறோம். ஜூலை மாதம் இன்னும் நமக்கு ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஜூனை ஒப்பிடும்போது நமக்கு இன்னும் ஜூலை மாதத்தில் இன்னும் கனமழையினுடைய தீவிரம் அதிகமாகவே இருக்க போது. நண்பர்களே, நீங்கள் லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தென்மேற்கு பருவமழை தீவிரமடைஞ்சிருக்கு. கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களில் 30 முதல் 40 சென்டிமீட்டர் மழை வரை அங்கே வந்து கொட்டி தீர்க்க போகுது. அதனால கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களில் பெய்யக்கூடிய அதிக மழையின் காரணமாக காவிரி நீர்பிடிப்பு போன்ற பகுதிகளிலும் மிக கனமழை முதல் அதி கனமழை வரை பெய்யக்கூடியதுனால மேட்டூருக்கு நீர் வரத்து நிச்சயமாக நமக்கு வந்து உயர தொடங்கிரும். இந்த ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து நம்ம பார்க்க போறோம். ஏன்னா இந்த ஜூன் முழுவதும் நிறைய மழை வந்த பிறகு இந்த ஜூலை 1ஆம் தேதி மேட்டூருடைய நீரின் அளவு அதிகரிப்பதை நம்ம வந்து பார்க்க முடியும். நண்பர்களே, லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க.